அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு பங்குனி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மீனம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி பனிரெண்டாவது ராசி ஆகும். மேலும் மீனம் ராசியுடன் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். மீனம் ராசி உபய ராசி மற்றும் நீர் தத்துவ ராசி ஆகும். இதில் ரேவதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, உத்திரட்டாதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை மற்றும் புரட்டாதி முதல் பாதம் மட்டும் மீனம் ராசியுடன் உள் அடங்குவீர்கள். மீனம் ராசி ரேவதி நட்சத்திரம் அதிபதி புதன் பகவான் என்பதால் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லக்ஷ்மி தேவி தாயார் ஆவார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமைகளில் அல்லது வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் கடவுள் கோவில் சென்று வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்து வந்தால் உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். நமது மீனம் ராசி நண்பர்களுக்கு சனி பகவான் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சனி பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். இதன் காரணமாக நீங்கள் ஏழரை சனியின் முதல் சுற்று என்று சொல்லக்கூடிய விரய சனி காலத்தில் உள்ளீர்கள். பன்னிரண்டாம் வீட்டில் உள்ள சனி ஒரு நபரை தனிமையில் நேசிக்கும் மற்றும் உள்முக சிந்தனை கொண்ட நபராக ஆக்குகிறது. இந்த கிரக நிலை காரணமாக நீங்கள் தனிமையான வாழ்க்கை வாழலாம். நீங்கள் ஆன்மீகத்தை விரும்பும் நபராக மாறலாம். விரைவில் நீங்கள் உலக வாழ்க்கையிலிருந்து விலகிவிடலாம். இந்த இடத்தில் இருக்கும் சனி ஆழ்ந்த விஷயங்களிலும் ஆன்மீக நடைமுறைகளிலும் ஆர்வத்தைத் தருகிறார். உங்கள் வாழ்க்கையில் தூக்கமின்மை போன்ற கோளாறுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதாவது இது உங்கள் தூக்க சுழற்சியை பாதிக்கிறது. உங்கள் இடது கண் மற்றும் பாதங்களில் சில பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சனியின் இந்த நிலை காரணமாக உங்கள் நிதி நிலையில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு விலகி வெளிநாட்டில் வசிப்பதன் மூலம் நன்மைகளைப் பெறலாம். வெளிநாட்டில் வசிப்பவர்களுடன் நல்ல உறவை ஏற்படுத்த முடியும். நீங்கள் படுக்கையில் இன்பத்தில் ஆர்வம் காட்டாமல் இருக்கலாம். நீங்கள் எசோதெரிக் துறைகளில் ஈடுபட விரும்பும் ஒரு நபராக மாறலாம் அல்லது ஒரு அமானுஷ்யவாதி ஆகலாம். நீங்கள் மருத்துவமனை அல்லது சிறைத்துறையில் பணியாற்றலாம். நீங்கள் உங்கள் சேவைகளை கோவில், ஆன்மீக அமைப்பு அல்லது ஆசிரமத்திற்கு வழங்கலாம். உங்களுக்கு யோகாவில் தனி ஆர்வம் இருக்கலாம். நீங்கள் தீவிரமான தொனி கொண்ட நபராக மாறலாம். ஆழ்ந்த மற்றும் தீவிரமான விஷயங்களில் கருத்துக்களைப் பகிர்ந்து கொள்ளும் பேச்சாளராகவும் நீங்கள் மாறலாம். வாய், கண்கள், பற்கள், நாக்கு, குடல் மற்றும் தொடைகள் தொடர்பான நோய்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். நீங்கள் ஆன்மீக பயிற்சியாளராக முடியும். பல வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளலாம். பணி நிமித்தமாக தொடர்ந்து வெளியூர் பயணம் மேற்கொள்ளலாம்.
பன்னிரண்டாம் வீட்டில் அல்லது பன்னிரண்டாம் அதிபதி மற்றும் சனியின் மீது தொல்லை இருந்தால் செல்வம் குவிக்க முடியாமல் போகலாம். உங்கள் வருமானத்தை விட அதிக செலவுகள் இருக்கலாம். குரு பகவான் உங்களது ராசி மற்றும் தொழில் ஸ்தானத்து அதிபதி ஆவார். தற்பொழுது உங்களது ராசி நாதன் குரு பகவான் உங்களது உபஜய ஸ்தானமான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாவது வீட்டில் குரு செயல்படும் நபரை நல்ல திட்டமிடுபவராக மாற்ற முடியும். வியாழன் மூன்றாவது வீட்டிற்குத் தொடர்புடையதாக இருக்கும்போது அந்த நபரை ஒரு திறமையான மேலாளராக மாற்றும் வேலையைச் செய்ய முடியும். அத்தகைய நபர்கள் மிகவும் ஆர்வமாக உள்ளனர் மற்றும் மற்றவர்களுடன் தொடர்புகளை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவர்கள் பெரிய படத்தைப் பார்க்க முடியும் மற்றும் ஆலோசனை மற்றும் பரிந்துரைகளுக்கு அடிக்கடி மற்றவர்களிடம் திரும்புகிறார்கள். மூன்றாவது வீட்டில் வியாழனின் சொந்தக்காரர்கள் அதிக மனத்திறங்களைக் கொண்டுள்ளனர். அவை தன்னிச்சையாக இருக்க வாய்ப்புள்ளது. வியாழன் உங்கள் மன சக்தியை விரிவுபடுத்தும். இதனால் நீங்கள் புதிய தகவல்களை விரைவாக புரிந்து கொள்வதோடு விஷயங்களை எளிதாக புரிந்து கொள்ளவும் முடியும். மூன்றாம் வீட்டில் வியாழன் அமைவது கல்வித்துறையில் பூர்வீகத்திற்கு உதவும். இத்தகைய சொந்தங்கள் எழுத்து மற்றும் இலக்கியத் துறைகளில் சிறந்து விளங்க வாய்ப்புள்ளது. உடன்பிறந்தவர்கள், அயலவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சங்கங்களுடன் நல்லுறவை ஏற்படுத்தும் திறன் வியாழனுக்கு உண்டு. இருப்பினும் ஜாதகத்தின் மூன்றாவது வீட்டில் வியாழன் இருக்கும் பூர்வீகவாசிகளும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் தங்கள் ஆற்றலை வெவ்வேறு திசைகளில் பரப்பக்கூடாது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்கள் ஒரு இலக்கைத் துரத்திச் சென்று அதைச் செயல்படுத்த வேண்டும். இது தவிர வியாழனின் இந்த இடம் அவர்களுக்கு நீண்ட தூரம் பயணிக்கும் வாய்ப்பை வழங்கும். அது பிற்போக்கு நிலையில் இருக்கும் போது சொந்த அடிப்படைகளை மிகக் குறைவாகவே செய்கிறது. வாழ்க்கையில் முன்னேற அவர்கள் நிறைய போராட வேண்டியிருக்கும். மூன்றாம் வீட்டில் வியாழன் இருப்பது பெண் பூர்வீகவாசிகளை தங்கள் அன்புக்குரியவர்களை, குறிப்பாக தங்கள் கணவர்களை அதிக அக்கறை கொள்ள தூண்டும். அத்தகைய பூர்வீகவாசிகள் தங்கள் நெருங்கிய மற்றும் அன்பானவர்களுடன் நேரத்தை செலவிடும் போதெல்லாம் அக்கறை உணர்வுகளை தெளிவாகக் காணலாம். மூன்றாவது வீட்டில் உள்ள வியாழன் பூர்வீகத்தை ஆன்மீகத் திறனுடன் ஊக்குவிக்கும். இதை அடைய அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் நண்பர்களுடன் இருக்க வேண்டும் என்றாலும், ஜாதகத்தின் மூன்றாவது வீட்டில் வியாழன் இருக்கும் பூர்வீகவாசிகள் தங்கள் எல்லைகளை விரிவுபடுத்த வேண்டும். இல்லையெனில் அவர்கள் மந்தமாக உணரலாம். ராகு பகவான் தங்களது ராசியில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் ராகு வாய்ப்புகள் மற்றும் சவால்களின் கலவையை கொண்டு சக்தி வாய்ந்த இடமாக இருக்கலாம். அதன் செல்வாக்கை புரிந்து கொண்டு அதன் ஆற்றலை நேர்மறையாக பயன்படுத்த நனவான முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் தனிநபர்கள் நிறைவான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை நடத்த முடியும்.
ராகு உங்களுக்கு அளிக்கும் தனித்துவத்தைத் தழுவி, நம்பிக்கையுடனும் சுய விழிப்புணர்வுடனும் உங்கள் பாதையில் செல்லுங்கள். ராகுவின் செல்வாக்கு தடைகளை முன்வைக்கும் அதே வேளையில், இது அசாதாரண சாதனைகள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகளையும் வழங்குகிறது. அடித்தளமாக இருப்பதன் மூலமும், சமநிலையைத் தேடுவதன் மூலமும், மாற்றத்தைத் தழுவுவதன் மூலமும் நீங்கள் ராகுவின் சவால்களை பணக்கார மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கை பயணத்திற்கான வாய்ப்புகளாக மாற்றலாம். கேது பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். கேது பூர்வீக மக்களின் வாழ்க்கையில் ஒரு மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அது அதன் நேர்மறையான பக்கங்களையும் கொண்டுள்ளது. கேது என்பது பொருள்முதல்வாதம் மங்கத் தொடங்கும் புள்ளியாகும், மேலும் ஆன்மீகத்தின் மீதான ஆர்வம் வளரத் தொடங்குகிறது. எனவே கிரகம் தனிநபர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வேத ஜோதிடத்தின்படி ஏழாவது வீட்டில் கேதுவுடன் இருக்கும் பூர்வீகவாசிகள் ஆன்மீகத்தில் அதிக ஆர்வத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள், மேலும் அவர்கள் உலக ஆசைகளிலிருந்து விலகியதாக உணரலாம். இந்த கிரகம் பூர்வீக மக்களுக்கு ஞானத்தையும் செல்வத்தையும் வழங்கக்கூடும். ஏழாம் வீட்டில் கேதுவின் சொந்தக்காரர்கள் தங்கள் உறவுகளில் தன்னலமற்றவர்களாக இருக்கலாம் மற்றும் அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் உறுதியாக இருப்பார்கள். பூர்வீக ஜாதகத்தில் கேதுவின் நேர்மறையான விளைவு அவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பக்கூடும். இந்த பூர்வீகவாசிகள் ஒரு கவர்ச்சியான வாழ்க்கையை வாழலாம் மற்றும் அவர்கள் தங்கள் உறவுகளில் ஆர்வமாக உள்ளனர். மறுபுறம், இந்த பூர்வீகவாசிகள் சிறிய விஷயங்களில் அதிகமாக வாதிடலாம் மற்றும் உறவுகளில் நம்பத்தகாத தரங்களைக் கொண்டிருக்கலாம். பரஸ்பர அனுதாபமும் பிணைப்பும் இல்லாததால் பூர்வீகவாசிகள் தங்கள் வாழ்க்கைத் துணையின் முன் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாமல் போக வாய்ப்புள்ளது. இந்த முன்னேற்றங்கள் பூர்வீக குடிகளின் திருமண வாழ்க்கையை சீர்குலைக்கலாம். ஆனால் சரியான திருமண வைத்தியம் மூலம் அவற்றைத் தீர்க்க முடியும். சுக்கிர பகவான் உங்களது மூன்று மற்றும் எட்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது ராசியில் ராகுவுடன் கலவையாக அமர்ந்து உள்ளார். ஒன்றாவது வீட்டில் சுக்கிரன் எப்போதும் வலுவான தோற்றத்தை ஏற்படுத்துகிறார். நீங்கள் உங்களை முன்வைக்க விரும்புகிறீர்கள், நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ அதற்காக பாடுபட பயப்பட மாட்டீர்கள். நீங்கள் உடல் தோற்றத்தில் மட்டும் அழகாக இருக்கிறீர்கள், ஆனால் அழகான மனதையும் பெற்றிருக்கிறீர்கள். சுக்கிரன் எப்படி உங்கள் வாழ்க்கையை அழகாக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கலை, கட்டிடக்கலை மற்றும் பேஷன் போன்ற தொழில்களை நீங்கள் தேர்வு செய்ய வாய்ப்பு உள்ளது. நீங்கள் உங்கள் தொழிலில் சிறந்து விளங்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் நகரத்தில் மட்டுமல்ல, தொலைதூர நாடுகளிலும் நாடுகளிலும் கூட நீங்கள் அங்கீகாரம் பெறலாம். இருப்பினும், உங்கள் திறமைகள் மற்றும் திறமைகளைப் பற்றி கர்வமாகவோ அல்லது பெருமையாகவோ மாறாமல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
கூடுதலாக, நீங்கள் இன்பம் மற்றும் மகிழ்ச்சியை நம்புகிறீர்கள். நீங்கள் வெளியே சென்று வேடிக்கை பார்க்க விரும்புகிறீர்கள். அதனால்தான் நீங்களும் ஒரு உறவில் இருப்பதை அனுபவிக்கிறீர்கள். உண்மையில், நீங்கள் ஒரு புதிய காதல் உறவைத் தொடங்கும்போது நீங்கள் மிகவும் உற்சாகமாக உணர்கிறீர்கள், ஏனென்றால் எல்லாமே மிகவும் புதியதாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது. சூரிய பகவான் உங்களது ஆறாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது முதல் வீடான ராசி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் இருக்கும் சூரியன் உங்களுக்கு பிரகாசமான ஆளுமையையும் புத்திசாலித்தனமான மனதையும் தருவார். அதே நேரத்தில் நீங்கள் தகுதியானவர் மற்றும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று உணர வைக்கும். தொழில்முறை முன்னணியில் நீங்கள் வெற்றிகரமாகவும் வெற்றியுடனும் இருப்பீர்கள், அதற்காக மதிக்கப்படுவீர்கள். சூரியன் உண்மையான ஆன்மாவைக் குறிப்பதாகக் கருதி அரியணையில் அமர்வது உங்களின் உரிமை என்றும் அதிகாரம் மற்றும் உயர்மட்டத்துக்குத் தகுதியானவர் என்றும் நீங்கள் உணர்கிறீர்கள். சூரியன் ஒன்றாம் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் முதலிடத்தில் இருப்பது அவசியம் என்றும் எந்த முயற்சியும் செய்யாமல் அதை சொந்தமாக்கிக் கொள்ளத் தகுதியானவர் என்றும் உணர்கிறீர்கள். தொழில்முறை இடத்தில் நீங்கள் வெற்றி பெற்றதாக உணருவீர்கள், அதற்காக நீங்கள் மதிக்கப்பட வேண்டும். ஒரு சுயதொழில் செய்பவராக நீங்கள் வெற்றி பெற முடியும் மற்றும் உங்கள் ராஜ்யத்தை ஆட்சி செய்வீர்கள் என்று நீங்கள் உணருவீர்கள். மற்றவர்களைக் கவரவும் அவர்களின் செயல்களைக் கட்டுப்படுத்தவும் உங்களுக்குத் தெரியும். நீங்கள் மற்றவர்களை வழிநடத்த விரும்புகிறீர்கள் மற்றும் அவர்களின் பயணத்திற்கான சிறந்த பாதையை அவர்களுக்குக் காட்ட விரும்புகிறீர்கள். நீங்கள் ஒரு அரசியல்வாதி ஆகலாம் அல்லது அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கலாம். நீங்கள் வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை திறமையாக கையாளும் ஒரு நேர்மறையான நபர். நீங்கள் ஒரு அறிவுஜீவி மற்றும் பிரச்சினைகளை கையாள்வதில் தர்க்கரீதியான அணுகுமுறையைக் கொண்டவர். உங்கள் திறன்களில் உங்களுக்கு அதிக சுயமரியாதை மற்றும் நம்ப முடியாத நம்பிக்கை உள்ளது. மற்றவர்கள் உங்களை எவ்வளவு அதிகமாக மதிக்கிறீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள், நெருப்பில் எரிபொருளைச் சேர்ப்பது போல. சூரியன் ராஜாவைப் போல உழைத்து வாழ அதிகாரத்தையும் உற்சாகத்தையும் தருகிறார். வாழ்க்கையை அதன் முழுமையில் ஆராய்வதற்கான வலுவான உறுதியையும் நம்பிக்கையையும் இது உங்களுக்கு வழங்குகிறது. நீங்கள் நேர்மறை, நடைமுறை மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றைக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களை விட புத்திசாலியாகவும் புத்திசாலியாகவும் இருப்பீர்கள், மேலும் அனைவருக்கும் எப்போதும் நடைமுறை ஆலோசனைகளை வழங்குகிறீர்கள். உங்கள் ஆளுமை நேர்மறையான வழியில் மக்களை ஈர்க்கிறது. வாழ்க்கையில் போட்டி மற்றும் சவால்களில் நீங்கள் பங்கேற்பீர்கள், உங்கள் சிறந்ததைச் செய்து வெற்றியை அடைவீர்கள். உங்கள் சிந்தனை பலரிடமிருந்து தனித்துவமாக இருப்பதால் நீங்கள் சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறீர்கள்.
புதன் பகவான் உங்களது நான்காம் மற்றும் ஏழாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது புதன் பகவான் உங்களது முதல் வீடான ராசிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் உள்ள புதன் உங்கள் தகவல் தொடர்பு திறனை உலகிற்கு வெளிப்படுத்த உதவுகிறது, உங்களுக்கு கலை மனதை அளிக்கிறது, உங்களை தத்துவவாதியாக ஆக்குகிறது மற்றும் உயர்ந்த சிந்தனையை உங்களுக்கு வழங்குகிறது. முதல் வீட்டில் உள்ள சாதகமான புதன் உங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து புதிய விஷயங்களை முயற்சிக்க வைக்கிறது. இந்த நிலை பத்ர யோகாவை உருவாக்குகிறது. இது உங்களை ஒரு நல்ல பேச்சாளராக ஆக்குகிறது, அதிக நுண்ணறிவு மற்றும் புகைப்பட நினைவாற்றலை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது. இந்த வீட்டில் உள்ள புதன் நீங்கள் வெளிப்படுத்தும் எந்தவொரு தகவல் தொடர்பு தரத்திற்கும் மத்தியஸ்தராக செயல்படுகிறது. இது உங்கள் தகவல் தொடர்பு திறனை உலகிற்கு வெளிப்படுத்த உதவுகிறது. ஒளிப்பதிவாளர் மற்றும் பார்வையாளர் பார்வையாளர் இடையே ஒரு வீடியோவில் கேமரா எவ்வாறு மத்தியஸ்தராக மாறுகிறது என்பதைப் போன்றது இது. நீங்கள் வாய்மொழியாக அல்லது அடையாளங்கள் மற்றும் சின்னங்கள் மூலம் தொடர்பு கொள்ள விரும்புகிறீர்கள். நீங்கள் வெவ்வேறு மொழிகளில் நிபுணராகலாம். புதன் உங்களுக்கு கலை மனதையும் தருகிறார். அது உங்களை தத்துவவாதியாக்குகிறது. நீங்கள் உயர்ந்த சிந்தனையில் வசிப்பீர்கள். புதன் உங்களைப் பற்றி மேலும் அறியச் செய்யும். இருப்பினும், நீங்கள் புத்திசாலி மற்றும் புத்திசாலியாக இருந்தாலும், நீங்கள் அமைதியற்றவராகவும் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்குத் தாவுவதாகவும் இருப்பீர்கள். நீங்கள் உறுதியற்றவராக இருப்பீர்கள் மற்றும் ஒரு நேரத்தில் ஒரு இலக்கை மையமாக வைத்து முடிக்க முடியாது. நீங்கள் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை ஆராய வேண்டும். நீங்கள் ஒரு நல்ல தொடர்பாளர், புகைப்படக்காரர், ஒளிப்பதிவாளர், கலைஞர், ரைடர் மற்றும் பலவாக இருக்கலாம். நீங்கள் அரசியலில் இறங்கலாம் மற்றும் வெகுஜனங்களுடன் திறம்பட தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஒரு பரோபகாரராகவும், கலாச்சார அல்லது கலை ஆர்வலராகவும் இருக்கலாம், கலாச்சார ஆய்வுகளில் ஈடுபடலாம், ஒரு நல்ல விற்பனையாளராக அல்லது வணிகராகவும் இருக்கலாம். நீங்கள் ஒரே நேரத்தில் பத்து வெவ்வேறு விஷயங்களைச் செய்யும் ஒரு நல்ல தொழிலதிபராக கூட இருக்கலாம். நிகழ்ச்சியை நடத்த பல ஆக்கப்பூர்வமான யோசனைகள் இருப்பதால் வியாபாரத்தில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் உற்சாகத்தால் உந்தப்படுவீர்கள், உங்களைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பீர்கள். நீங்கள் எளிதில் மாற்றியமைக்கக்கூடியவர் மற்றும் பல பணிகளுக்கு அபரிமிதமான ஆற்றலுடன் அதிக உயிர்ச்சக்தியைப் பெறுவீர்கள். உங்கள் கட்டுப்படுத்தும் தன்மையின் காரணமாக நீங்கள் மற்றவர்களுக்கு ஆக்ரோஷமாகவும் சுயநலமாகவும் தோன்றலாம். ஒன்றாவது வீட்டில் ஒரு நேர்மறையான புதன் உங்களை அறியாததைப் பற்றி அறிந்து கொள்வதில் மகிழ்ச்சியடையச் செய்கிறது, மேலும் நீங்கள் எப்போதும் புதிய மற்றும் உற்சாகமான ஒன்றைத் தேடுவீர்கள். பணக்கார யோசனைகள் மற்றும் ஆர்வங்கள் கொண்ட பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு அதிக ஆர்வம் உள்ளது.
உங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து புதிய விஷயங்களை முயற்சிப்பீர்கள். உங்களின் கலகலப்பான ஆளுமை பலரை ஈர்க்கும். நீங்கள் நெகிழ்வானவர் மற்றும் மாறிவரும் காலத்திற்கு ஏற்ப உங்களை புதுப்பித்துக் கொள்வீர்கள். செவ்வாய் பகவான் உங்களது இரண்டு மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நான்காவது வீட்டில் செவ்வாய் இருப்பதால் செல்வம், சொத்து, வசதிகள் மற்றும் ஆடம்பரம் போன்றவற்றின் அடிப்படையில் தங்கள் வாழ்க்கை முறையை அனுபவிப்பார்கள். வேத ஜோதிடத்தின்படி இந்த பூர்வீகவாசிகள் எதிர்ப்பாளர்கள் மற்றும் அவர்களின் நேர்மறையான மனநிலை வாழ்க்கையில் தடைகளை கடக்க உதவுகிறது. நான்காவது வீட்டில் செவ்வாய் இருப்பதால் இது பூர்வீக சிந்தனை செயல்முறையை பாதிக்கிறது, அவர்களை மிகவும் ஆக்கப்பூர்வமாகவும் உற்சாகமாகவும் ஆக்குகிறது. வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் அவர்களின் ஆர்வமும் உறுதியும் அவர்களை தனித்துவமான, மென்மையான மற்றும் வசீகரமான ஆளுமைகளாக ஆக்குகின்றன. அவை பொதுவாக பெண்களால் போற்றப்படுகின்றன. பூர்வீகம் பெண்களுடன் உணர்ச்சிவசப்பட்டு அவர்கள் வாழ்க்கையில் சிக்கித் தவிக்கும் போதெல்லாம் அவர்களின் தார்மீக ஆதரவை நம்பியிருக்கிறார். நான்காம் வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் பூர்வீகவாசிகள் தங்கள் வீட்டு விவகாரங்கள் மற்றும் தற்போதைய ஏற்றத்தாழ்வுகளில் அதிக அக்கறை கொண்டுள்ளனர். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் மன அமைதி அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்க உதவுகிறது. இந்த பூர்வீகவாசிகள் மிகவும் தைரியமானவர்கள், தைரியமானவர்கள், துணிச்சலானவர்கள், மேலும் ஆயுதப்படை, போலீஸ், பாதுகாப்பு, கட்டிடம் கட்டுபவர்கள் போன்றவற்றில் தொழிலைத் தொடர வாய்ப்புள்ளது. நான்காம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் நபர்களின் திருமணம் அவர்களின் துணையிடமிருந்து யதார்த்தமான எதிர்பார்ப்புகளைக் கொண்டுள்ளது மற்றும் அவர்கள் ஒன்றாக வாழ்கிறார்கள். ஒன்றாக சாப்பிடுங்கள், நல்ல மற்றும் கெட்ட நேரங்களை ஒன்றாக எதிர்கொள்ளுங்கள். இந்த வளர்ப்பு பண்பு காரணமாக அவர்கள் நான்காவது வீட்டின் திருமண கணிப்புகளில் செவ்வாய் கிரகத்தின்படி மற்ற ஜோடிகளின் நேர்மறையை பிரதிபலிக்கிறார்கள். இந்த இடத்தைப் பெற்ற பூர்வீகவாசிகள் மிகவும் அமைதியானவர்கள் மற்றும் பாதகமான சூழ்நிலைகளைச் சமாளிக்க முழுமையான மன அமைதியுடன் இருப்பார்கள். மேலும் பழிவாங்குவதற்குப் பதிலாக அவர்கள் மற்றவர்களை மன்னிக்க மாட்டார்கள், தங்கள் கடந்த காலத்தைப் பற்றி சிந்திக்க மாட்டீர்கள். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.